Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் அம்மா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. சேரன் பார்த்தா எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு சமைக்கிறாரு. பல்லவன் அம்மா சாப்பாடை சாப்பிட்ட உடனே சேரன் ரொம்ப நல்லா சமைக்கிறாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்பதான் சேரன் கேட்கிறாரு, இவ்வளவு நாள் தனியாவாமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கையில பல்லவன் அம்மா தனக்கு ரெண்டாவது புருஷன் இருக்காரு அப்படின்ற விஷயத்த மறைச்சு, ஆமாப்பா இத்தனை நாள் நான் அந்த வீட்டுல தனியா தான்ப்பா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம பல்லவன் அம்மா பொய்யும் சொல்லிடுறாங்க. அப்பதான் சோழன் நினைக்கிறாரு, கூட ஒரு ஆளை பார்த்தோமே, கூட ஒரு ஆள் இருந்தாரே, அப்ப அவர் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறாரு. சரி, அவர் ஏதாவது தெரிஞ்சவரா இருப்பாரு, இல்லாட்டி சொந்தக்காரரா இருப்பார் அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா அசால்ட்டா விட்டுறாரு. ஆனா பல்லவன் அம்மா ரெண்டாம் தாரம் ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே மொத்தமா மறைச்சிடுறாங்க. மறுநாள் காலையில ஆயிருது. பல்லவன் அம்மாவை காணான்னு சொல்லிட்டு எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்தா பல்லவன் அம்மா காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு சாமிக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு இங்கே சமையல்லாம் பார்த்தா எல்லாருக்கும் செஞ்சு ரெடியா வச்சுறாங்க. டீ காஃபி எல்லாருக்கும் போட்டு தயாரா வச்சிருக்காங்க. காலையில எந்திரிச்சதுமே பல்லவன் அம்மாவை காணான்ற மாதிரி நிலா அறக்க பறக்க தேட, என்னம்மா என்ன தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவனம்மா கேட்கவும், இல்லம்மா நீங்க காலையில இல்லையா, அதான் இல்ல பக்கத்துல இந்த துணி துவைக்கிறக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனம்மா சொல்லவும், எதுக்குமா நீங்க எதுக்கு காலையில இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், எனக்கு வேலை பார்க்காம இருந்தாதாம்மா ஒரு மாதிரியா இருக்கும், வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாதான் போர் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனம்மா சொல்லவும், மா என்னம்மா எல்லா வேலையும் நீங்களா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சேரன் கேட்கவும், ஆமாப்பா இதனால என்ன இருக்கு, நான் தான் நேத்தே சொன்னேனே நாளையில இருந்து நானே சமைக்கிறேன்னு, இனிமேலு உங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே நானே சமைக்கிறேன், நான் டீ எல்லாம் போட்டுட்டேன், அம்மா இப்ப எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனோட அம்மா போய் எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. பல்லவா உனக்கு பால் ஏதாவது கலக்கி குடிக்கணுமா இல்ல நீ டீ குடிப்பியா அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், மா நான் டீயே குடிப்பேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் பார்த்தா சாப்பாடும் செஞ்சுறாங்க. நிலா இந்தா உனக்கு நான் லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கும் பார்த்தா லஞ்செல்லாம் கட்டி கொடுத்துட்றாங்க. எல்லாரும் பார்த்தா ஆளாளுக்கு வேலை கிளம்பிடுறாங்க. அப்பதான் சேரன் கேட்குறாரு, ஏன்பா நிலா நம்ம எல்லாரும் வெளியே கிளம்பி போயிட்டோம்னா அம்மாவும் அப்பாவும் தனியா இருப்பாங்களே, எதுவும் பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அண்ணே அதெல்லாம் எதுவும் பிரச்சனை ஆகாது, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்கள தனியா விட்டாதான் பேசி அவங்களுக்குள்ள என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கிடுவாங்க, வாங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் பார்த்தா இங்க நிலாவை டிரா பண்றதுக்காக சோழன் ஆஃபீஸ் கூட்டிட்டு போயிடுறாரு. சேரன் வழக்கம் போல வேலைக்கு போயிடுறாரு. பல்லவனும் காலேஜ் போயிடுறாரு. பாண்டியனும் பார்த்தா செட்டுக்கு போயிடுறாரு. எல்லாரும் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. எல்லாரும் போன நேரமா பார்த்து நடேசன் வெளியில உட்காந்துருந்தவர் வேகமா உள்ள வராரு. இங்க பல்லவன் அம்மா பார்த்தா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க எதுவும் டீ எதுவும் வேணுமா, டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், என்னடி அப்படி நல்லவ மாதிரி நடிக்கிற, எதுக்குடி இந்த வீட்டுக்குள்ள வந்த, எதுக்கு இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னா சோழனும் நிலாவும் என்னை பார்த்து கூட்டிட்டு வந்தாங்க, நானாவ இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்லவும், அவங்க கூப்பிட்டாங்கன்னா உனக்கு எங்கடி அறிவு போச்சு, இந்த வீட்டு பக்கம் இத்தனை வருஷம் வராம தானே இருந்த, இதே சென்னைக்குள்ளதானே இருந்துகிட்டு இருந்த, அப்புறம் ஏன்டி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்த, ஒழுங்கு மாதிரியே இந்த வீட்டை விட்டு ஓடி போயிரு, அவங்கெல்லாம் திரும்ப வரதுக்குள்ள நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், என்னால அப்படியெல்லாம் போக முடியாது, நான் என்னுடைய பையன் பல்லவன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்லவும், சொன்னதை கேட்க மாட்டேல, உன்னை அப்படியே நானே கழுத்து நெரிச்சு கொன்றேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனுடைய அம்மாவை பார்த்தா நடேசன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்தா பல்லவன் ஏதோ நோட்டை மறந்து வச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா நடேசன் பல்லவனுடைய அம்மாவை கழுத்தை நெரிக்கிறத பார்த்ததும் பல்லவனுக்கு பார்த்தா பயங்கரமா கோவருது. யோ யோ விடியா விடியா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, எங்க அம்மாவை என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படிதான் சேரனுடைய அம்மாவை கொன்னுட்டு இப்ப ஏன் அம்மாவையும் கொல்ல போறியா, தள்ளியா தள்ளியா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசனை பார்த்தா பல்லவன் பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. பல்லவன் பிடிச்சி தள்ளுனதுல நடேசன் போய் கீழே விழுந்துடுறாரு. நீ பல்லவா என்னடா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா இங்க பல்லவனோட அம்மா வந்து நடேசனத்துக்கும், ஏச்சி கையேறி முதல்ல, டேய் இவ சரியான விஷப்பாம்புடா, விஷப்பாம்பை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், யோ இனிமேல் எங்க அம்மா மேல கை வைக்கிறதை நான் பார்த்தேன்னு வை, உன்னை என்ன பண்ணுவினே தெரியாது, உன்னை கண்ட துண்டமா வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், டேய் பல்லவா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, அப்பாடா அவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் அம்மா சொல்லவும், மா உன்னைய கழுத்தை நெருக்கி பார்த்தார்ல, இங்க மட்டும் சேரன் அண்ணன் பாண்டியன் சோழன் எல்லாம் இருந்தாங்கன்னு வை, இந்த ஆளை என்ன பண்ணிருப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், சரி நீ எதுக்குப்பா வந்த அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், நான் ஒரு புக்கை மறந்துட்டேம்மா, என்னைய உனக்கு இப்படி வீட்டுல விட்டுட்டு போக எனக்கு பயமா இருக்கு, இன்னைக்கு நான் காலேஜுக்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், டேய் எனக்கு ஒன்னும் ஆகாதுடா, நீ போயிட்டு வா, காலேஜுக்கு போ, படிக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது, போடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், மா எனக்கு பயமா இருக்குமா, இந்த ஆள் ஏதாவது பண்ணிட்டாருன்னா எனக்கு அங்கே போய் நிம்மதியாவே இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், இங்க பாரு உன் மேல சத்தியமா சொல்றேன், நீ போயிட்டு வரத்தட்டிக்கும் எனக்கு எதுவும் ஆகாது, நீ காலேஜ் போயிட்டு வரையில அம்மா இங்க நல்லாதான் இருப்ப அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா பார்த்தா பல்லவனை சமாதானப்படுத்தி காலேஜ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க.